Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது இந்த வாரம் கிறிஸ்துமஸை முன்னிட்டு என்னென்ன படங்கள்லாம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது பிரபாஸ் நடிப்பில் வெளியாகும் சலார் மூவி. இந்த படத்தை பிரசாந்த் நீல் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் பிரபாஸ், பிருத்திவிராஜ், ஸ்ருதிஹாசன், ஜெகபதி பாபு, ஈஸ்வரி ராவ் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ரவி பஸ்ரூர் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் கிறிஸ்துமஸை முன்னிட்டு டிசம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி பேன் இண்டியா மூவியாக தேட்டரில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மூவி. அடுத்து அசோக் செல்வன் நடிப்பில் வெளியாகும் சபாநாயகன் மூவி. இந்த படத்தை கார்த்திகேயன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் அசோக் செல்வன், மேகா ஆகாஷ், கார்த்திகா, மயில்சாமி இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் கிறிஸ்துமஸை முன்னிட்டு டிசம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ரொமான்ஸ் கலந்த காமெடி மூவி. அடுத்து ஆயிரம் பொற்காசுகள் மூவி. இந்த படத்தை ரவி முருகையா டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல வித்தார்த், சரவணன், ஜார்ஜ் மரியான், அருந்ததி இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் கிறிஸ்துமஸை முன்னிட்டு டிசம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு காமெடி டிராமா மூவி. அடுத்து ஷாருக்கான் நடிப்பில் டங்கி மூவி. இந்த படத்தை ராஜ்குமார் கிரேனி டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல ஷாருக்கான், டாப்ஸி, விக்கி கௌசல் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் கிறிஸ்துமஸை முன்னிட்டு டிசம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு காமெடி டிராமா மூவி. அடுத்து அரண மூவி. இந்த படத்தை பிரியன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல பிரியன், வர்ஷா, லகுபரன், கீர்த்தனா இன்னும் பலர் நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் கிறிஸ்துமஸை முன்னிட்டு டிசம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஹாரர் த்ரில்லர் மூவி. அடுத்து ஜிகிரி தோஸ்த் மூவி. இந்த படத்தை அரண் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல ஷரீப் காசன், அரண், அம்மு அபிராமி, பவித்ரா லட்சுமி இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் கிறிஸ்துமஸை முன்னிட்டு டிசம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு காமெடி டிராமா மூவி. அடுத்து மிரியம்மா மூவி. இந்த படத்தை மாலதி நாராயணன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல ரேகா கரீஸ், எழில் துறை, மாலதி நாராயணன், ஸ்னேகா குமார் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் கிறிஸ்துமஸை முன்னிட்டு டிசம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு டிராமா மூவி. அடுத்து அக்வாமேன் ஹாலிவுட் மூவி. இந்த வாரம் கிறிஸ்துமஸை முன்னிட்டு டிசம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஃபேண்டசி கலந்த அட்வென்ச்சர் மூவி. நாம பார்த்த அந்த படங்கள் தான் இந்த வாரம் கிறிஸ்துமஸை முன்னிட்டு தியேட்டர்ல ரிலீஸ் ஆக போற படங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for all.